சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு? தென்றலே உனக்கிது சொந்த வீடு. உலகம் முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடு. சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு? கட்டுப்பாடு. ஓ, மரத்தில் படரும் கொடியே, உன்னை வளர்த்தவரா இங்கு படர விட்டார்? டட்டரட்டட்டா, டடடட்டரட்டட்டா. மண்ணில் நடக்கும் நதியே, உன்னை படைத்தவரா இந்த பாதை சொன்னார்? உங்கள் வழியே உங்கள் உலகு, இந்த வழிதான் எனது கனவு. சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு? கட்டுப்பாடு. ஓ, பழத்தை கடிக்கும் அணிலே இன்று பசிக்கின்றதோ, பழம் ருசிக்கின்றதோ? டட்டரட்டட்டா, டடடட்டரட்டட்டா. பாட்டு படிக்கும் குயிலே, நீ படித்ததுண்டோ, சொல்லிக் கொடுத்ததுண்டோ? நினைத்ததெல்லாம் கிடைக்க வேண்டும், நினைத்தபடியே நடக்க வேண்டும். சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு? கட்டுப்பாடு. ஓ, வளரும் தென்னை மரமே, நீ வளர்ந்ததை போல் நான் நிமிர்ந்து நிற்பேன். டட்டரட்டட்டா, டடடட்டரட்டட்டா. வளைஞ்சி வளையும் நாணல், நீ வளைவதை போல் தலை குனிவதில்லை. பார்க்கும் கண்கள் பணிய வேண்டும், பாவை உலகம் மதிக்க வேண்டும். சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு? தென்றலே உனக்கு இது சொந்த வீடு. உலகம் முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடு. சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு? கட்டுப்பாடு.